Pebbles Tamil.
Yercaud போட்டிங்க்கு தாங்க உள்ளே போயிட்டுருக்கோம். ஏற்காடு போட்டிங்கில் உண்மையிலேயே இன்றைக்கி சான்ஸே இல்லை, கூட்டம் அந்த அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலி 2-3 டேஸ் கண்டினியூஸ் லீவுன்றதுனால கூட்டம் அதிகமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணலாம் வாங்க. வெறும் லேக் மட்டும் இல்லைங்க, இங்கே பக்கத்தில் ஒரு சூப்பரான பார்க்கும் இருக்குது. அதையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம்.
உள்ளே என்ட்ராகும் போது உங்களுக்கு கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு வளைவு இங்கே ஒன்று இருக்குது. அதையும் தாண்டி வந்தீங்கன்னா தான் இந்த படகு இல்லத்துக்கு போகிறதுக்கு உண்டான மெயின் என்ட்ரன்ஸுங்க. இப்போ நம்ம இந்த ஏற்காடு போட் ஹவுஸ் என்ட்ரிக்கே வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் சும்மா அந்த மாதிரி இருக்குது. 3 டேஸ் லீவுன்றதுனால முழுக்க முழுக்க ரஷ்ஷாக தாங்க இருக்குங்க. இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தா கண்டிப்பாக ஒரு குறைஞ்சது 1 hour 1.5 hour இந்த படகு இல்லத்துக்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
என்ட்ரி ஃபீஸ் வந்து உங்களுக்கு அடல்ட்டுக்கு ஜஸ்ட் 10 rupees. Between 5 to 12 age பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்ட்ரன்ஸாக கருதப்படுது. இதில் பெடல் போட் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 200 ரூபா, பெடல் போட் 4 பேருக்கு 300 ரூபா, ரோ போட் 200 ருபீஸு. இதுலேயே ரோ போட்டில் 5 மெம்பர்ஸுக்கு வந்து உண்டானது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸு, அது 15 மினிட்ஸு. மோட்டர் போட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 பேருக்கு 700 ருபீஸ். நான் இப்போ சூஸ் பண்ண போகிறது இந்த மோட்டர் போட்டு தான். ஏன்னா மற்றபடி எந்த போட்டும் எனக்கு தரா மாதிரி தரலைங்க. வாங்க பார்க்கலாம். சுற்றிட்டு போகலாம் வாப்பா. ஒவ்வொரு போட்டும் ஒவ்வொரு மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேர் போகிற வாத்து போட் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, கப்புள்ஸ் போகிற மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லை, 4 மெம்பர்ஸ் போகிற மாதிரியான போட்ஸும் இருக்குது. துடுப்பு படகு போட்டும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. செமையாக இருக்குது. சில்னஸ் வந்து ஃபீல் ஆகுது ஆக்சுவலி. இந்த கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா 2 o'clock. இந்த வெயில் வந்து அந்தளவுக்கு தெரியல, ஒரு சில்னஸ் இருக்குது. படகு இல்லத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சண்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. 1.5 hours 2 ஹவர்ஸ்லாம் வெயிட் பண்ணியெல்லாம் இப்போ நம்ம பார்க்க முடியாது.
Tamil வனத்துறையோட ஒரு சூப்பரான சுற்றுச்சூழல் பூங்கா இங்கே இருக்குது. இங்கே Burma log, Burma bridge, Burma bucket, monkey crawl, horizontal ladder, X walk, multi van சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போகலாம்.
இந்த சுற்றுச்சூழல் பூங்கா காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. அடல்ட்டுக்கு 20 ருபீஸ், குழந்தைங்களுக்கு 10 ருபீஸுங்க. இப்போ வாங்க இந்த பூங்காக்குள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த சுற்றுச்சூழல் பூங்காலேருந்து உங்களுக்கு ஏரி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கும். ஏரியிலேருந்து எப்படி போட்டிங்கில் போகிறாங்கன்றது எல்லாமே இங்கேருந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த ஏரியில் நீங்கள் துடுப்பு படகாகட்டும், பெடல் போட் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு இந்த சுற்றுச்சூழல் பூங்காவை தான் சுற்றி வருவீங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஏரிங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த போட் ஹவுஸ் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த போட்டாக இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
சுற்றுச்சூழல் பூங்காவில் உள்ளே வர்றதுக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 10 ருபீஸ். அடல்ட்டுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே 10 ருபீஸ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேமராக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதே வீடியோ கேமராலாம் எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு 100 ருபீஸ் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது இந்த போட்டிங் ஹவுஸ் தாங்க. பட் போட் ஹவுஸில் என்னால் இருக்கிற கூட்டத்துக்கு என்னால் போக முடியல. இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். எல்லா டூரிஸ்ட் பிளேஸையும் சுற்றி பார்த்துட்டு வரும்பொழுது போட்டிங்கில் எனக்கு டைம் கிடச்சிதுன்னா நம்ம போட்டிங் என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க இந்த பார்க்கில் என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த பூங்காக்குள்ளே என்ட்ரான உடனே எனக்கு ஒரு சூப்பரான விஷயம் கையில் மாட்டிச்சு. ஆக்சுவலி இந்த ஃப்ரேம் தாங்க. ஃப்ரேம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
வாங்க ஓடு.
வாங்க போகலாம்.
வர தீனி வேணுமா வேணாமா?
இது உங்களுக்கு 200 ருபீஸ். இது உங்களுக்கு 500 ருபீஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ருபீஸில் நீங்கள் வந்து ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ எடுத்த உடனே உங்களுக்கு ஃப்ரேமே போட்டு கொடுத்துருவாங்க. அது ஃப்ரேமோடவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி இந்த ஏற்காடில் கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இந்த ஏரியோட தண்ணி வர்றதாகட்டும், இந்த மரங்களோட இலைகள் அசைகிறதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய சிலைகள் இருக்கும். அதுவும் டைனோசர் எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. டைனோசருக்கு அடுத்தது மலைப்பாம்பு. இந்த மலைப்பாம்பு பக்கத்தில் முகத்தெல்லாம் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ஏற்காடு ஏரி வியூ பாயிண்ட் இங்கே இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கே பார்க்கில் இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு மோட்டர் போட் அப்படியே ஆடிக்கிட்டே போகிறத பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வாத்து வச்ச டபுள் பெடல் போட் ஆகட்டும், 4 பெடல் போட் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு டைமிங்க்கு ஏற்ற மாதிரி தாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணலாம். கிளைமேட் வைஸ் சூப்பராகவே இருந்தது.
இந்த சுற்றுச்சூழல் பூங்கா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் குறைஞ்சது ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே உள்ள விஷயங்கள் இருக்குது.
இன்றைக்கி ஒரு சண்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகவும் இருக்குது.
இந்த பார்க்கு ரொம்பவே பெரிய பார்க்குங்க. ஏதாவது ஒரு ஃபன் ரைடில் விளையாடலான்னு பார்த்தா எல்லாமே குழந்தைங்க விளையாடுற மாதிரியும் குழந்தைங்க ஆக்குபை பண்ண இடமாவுமேவே இருக்குது. அடுத்ததாக இதே பார்க்கில் நான் பார்த்தது இந்த அட்வென்ச்சர்ஸ் கேம் தாங்க. இது குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ், அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. குழந்தைங்க இப்போ விளையாடிட்டு இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க.
இங்கே உங்களுக்கு ஏற்காடு பார்க்கில் குழந்தைகளுக்கும் அடல்ட்டுகளுக்கும் உண்டான ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேம். நீங்கள் போகோல எல்லாமே பார்த்துருப்பீங்கல்ல, கொடுக்குற டைமிங்குள்ளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப் இதில் நீங்கள் கிராஸ் பண்ணி போகணும். இது உங்களுக்கு ஜஸ்ட் பிளைன் இதுதான், பட் ஆனால் ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஜிக்ஜாக். இது குழந்தைங்களுக்கு உண்டானது. இதுவே அடல்ட்டுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்க என்ன அம்மா வராங்க. அட்வென்ச்சர் கேம் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. குழந்தைங்க ஃபினிஷ் பண்ணுறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே சுற்றுச்சூழல் பூங்காவில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் சில இடங்கள்லாம் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க அடுத்து என்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்றதை பார்க்கலாம்.
பார்க்லேருந்து ரிட்டர்ன் வரும்பொழுது பார்க்குக்கு அடியில் போகிற துடுப்பு படகையும் 4 பெடல்ஸ் போட்டையும் தான் பார்க்குறீங்க.
சான்ஸே இல்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஏற்காடு போட்டிங் வர்றவங்களுக்காகட்டும் சுற்றுலாத்தலங்களுக்கு சுற்றி பார்க்க போகிறதுக்கு உண்டான பார்க்கிங் பிளேஸுங்க. ரொம்பவே பெருசாக இருக்குது. பஸ்ஸு கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய விடுறதுக்கு இங்கே உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. சுற்றுச்சூழல் பூங்காவுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஓகே வீவர்ஸ், இங்கே படகு சவாரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கனால என்னால் படகு சவாரி செய்ய முடியல. குதிரை சவாரி இருக்குது. மாவீரன் பாட்ஷா கண்ணு தலையேற்றாரு. ஒருவேளை அந்த படத்துலேருந்து வந்த குதிரையோ. சரி ஓகே, எதுவாக இருந்தால் என்ன, நம்மளால் இப்போ ட்ரை பண்ண முடியல, கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன சுற்றுலாத்தலம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. மழையினால் இந்த உலகில் பசுமை இருக்கின்றது. மழை பெய்யாவிட்டால் ஒரு புல் கூட முளைக்காது. எனவே எல்லா வளங்களையும் தருவது மழையாகும்.
Pebbles Tamil.